இன்றைக்கி அதே மாதிரி தான் நம்மளை பார்த்து இவங்க ஒரு கடவுளை நம்புகிறாங்க, இவங்களே இவ்வளோ நல்லா இருக்காங்கன்னா அந்த கடவுள் இன்னும் நல்லா இருப்பார், நல்லவராக இருப்பாருன்னு முடிவு பண்ணணும். முடிவு பண்ண முடியுமா? இவனுங்களே இவ்வளோ ஃப்ராடுங்களாக இருக்காங்கன்னா இவங்களுடைய டீச்சர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? கடவுளுக்கு கெட்ட பேர் நம்ம ஏற்படுத்துகிறோம். அதான் சொன்னல, சாட்சி கரெக்டாக சாட்சி சொல்லலைனாலோ பொய் சாட்சி சொன்னாலோ உங்களை ரிவீட் அடிப்பேன்ட்டு எல்லாம் சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீ யாருன்னு எனக்கு தெரியும்ல, நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். அதாவது என்னுடைய தோழர்கள் சிலர் இருக்காங்க, அவங்க அறிஞ்சு கொண்டாங்க. இது 17ல் 25ல். இதை பற்றி அல்லாமா இக்பாலு சொல்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஹம்ச பெஹலே தா அஜீப் தெரே ஜஹான் கா மன்சர். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பிறப்பதற்கு முன்னாடி இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட காட்சி இருந்துச்சு தெரியுமா? அவர் சொல்கிறார், கஹி மஸ்ஜூத் தே பத்தர் கஹி மாபூத் ஷஜர். சில இடங்களில் கற்களை கடவுளாக வணங்கிட்டு இருந்தாங்க, சில இடங்களில் மரங்களை கடவுளாக வணங்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஸ்டேட்டஸ். அது சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஹூகரே பைக்கர் மெஹசூஸ் தி இன்சாங்கி நசர். கடவுள் அதாவது மனிதர்கள் அப்படின்னாலே தொட்டு பார்த்தோ கண்ணால் பார்த்தோ உணர்ந்து கொள்பவர்களாக மட்டும்தான் இருந்தார்கள். இன்றைக்கி இந்த நாத்திகர்கள் என்ன சொல்கிறாங்க, கடவுள்னு ஒருத்தர் உண்மையாக இருந்தால் காட்டுங்கிறான், இல்லைன்னா நாங்கள் டச் பண்ணணுங்கிறாங்க. அதாவது தொட்டு பார்த்தோ உணர்ந்து, அதாவது ஐம்புலன்களால் நாங்கள் உணர்ந்து கடவுளை வழிபடணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் முழு உலகத்தில் இருந்துச்சு ரசூலா வர்ற வரைக்கும். அவர் சொல்கிறார், இப்படிப்பட்ட உணரக்கூடிய, அதாவது ஹூகரே பயகர் மஹசூஸ் தி இன்சான் கி நசர் மான்தா ஃபிர் கோய் அந்தேகே குதா கு கியூ கர். கண்ணுக்கே தெரியாதவன கடவுளை யார் நம்புவா அப்படின்னு சொல்லி அல்லாமா இக்பால் கேட்குறாரு. நாங்கள் நம்ப வச்சோம்ல, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க, அவருக்கு ஒரு புத்தகம் இறங்கிச்சு. இறக்கணவன் யார்? கண்ணுக்கு தெரியாதவன். காபால என்ன இருக்குது? கண்ணுக்கு தெரியாத கடவுள். ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளிவாசலில் என்ன இருக்குது? கண்ணுக்கு தெரியாத கடவுள். இந்த அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு கத்துறீங்களே, அது யார் அந்த அல்லாஹ்? கண்ணுக்கு தெரியாத கடவுள். இப்போ கண்ணுக்கு தெரியாத கடவுள் எவ்வளோ பாப்புலர் தெரியுமா இன்றைக்கி உலகத்தில்? அதான் அல்லாமா இக்பால் சொல்கிறாரு, ஈசா நபினாலையும் அந்த பாப்புலாரிட்டி அல்லாவுக்கு ஏற்படுத்த முடியல, யாருனாலையும் அந்த பாப்புலாரிட்டி ஏற்படுத்த முடியல. கண்ணுக்கு தெரியாத கடவுள் ஒரு சித்தாந்தம் இருக்குங்கிறத யாருனாலையும் பாப்புலாரிட்டி ஏற்படுத்த முடியல. ரசூலானாலையும் அவங்களுடைய சஹாபாக்கள்னாலையும் தான் ஏற்படுத்த முடிஞ்சது. அதைத்தான் ஈசா நபியும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? தம்பையே உலக உண்மை அறியவில்லை, உலகத்துக்கு இப்போ நீ யாருன்னே தெரில, நீ தூங்குவியா தெரில, நீ சாப்பிடுவியா தெரில, நீ சைஸில் எப்படி இருக்கேங்கிறது தெரில. இது எல்லா இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு எங்கே இருக்குது? குரானில் இருக்குது.
அல்லாஹ் தூங்க மாட்டான். அல்லாஹ் வானம் பூமியோட விசாலமானவன். அல்லாஹ்வுக்கு இணை கிடையாது. அல்லாஹ் யாரை போன்ற குல்லு அல்லாஹ் அஹத், அவன் ஒருவன் தான். அல்லாஹ் சமத், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. புரியுதா?